அத்தியாயம் 131, பிறவித் திறமை பகிர்வு. 3. அவன் கை அசைத்ததும் பல்லாயிரக்கணக்கான போர்வீரர்கள் நடுங்கி வியர்த்து போனார்கள். அவன் ஐந்தாவது படி நிலையில் இருந்தாலும் எந்த எதிர்ப்பும் காட்ட முடியவில்லை. இந்த இரண்டு கிழவர்களும் யார்? இவர்களது பயங்கரமான பலம் தாத்தாவின் பலத்தை போன்றதா? இவர்களது நிலைக்கு ஏன் வாசலில் காவலாளியாக இருக்கிறார்கள்? ஒல்லியான கிழவர் அலட்சியமாகச் சொன்னார், சுண்டெலிகள் சுண்டெலிகளைத்தான் பெற்றெடுக்கும், ஆனால் பரம்பரை தலைமுறைக்கு தலைமுறை மோசமாகி வருகிறது. ஹான்கியான் வளர்த்த பேரன் தனியாக எதையும் செய்ய முடியவில்லை. குண்டான கிழவர் வாய் கோணலாக, யார் எதையும் செய்யவில்லை? நைட் டெம்பிளின் இளைய தலைமுறை கூட்டணிக்கு மிகவும் முக்கியமானது. இதை உங்களால் முற்றிலும் மறுக்க முடியாது. ஒல்லியான கிழவர் சொன்னார், முட்டாள்தனம். அவர்கள் அனைவரும் சேர்ந்தாலும் நம் கையேற்கு இணையாக மாட்டார்கள். குண்டான கிழவர் மெதுவாக சிரித்தார். சின்ன பெண்கள் எப்போதும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். மேலும் உள்ளே நுழைந்த பையனும் மிகவும் நல்லவன். அவன் வயது உன் கையேர் ஐ போலவே இருக்கிறது. ஒல்லியான கிழவர் தோள்களை குலுக்கி, டேய் குண்டா, சண்டைக்கு வரியா? குண்டான கிழவர் நாற்காலியில் சாய்ந்து, உனக்கு தைரியம் இருக்கா? இருந்தால் ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து உண்மையாக சண்டையிடுவோம், ஒன்றும் குறையாமல். மறைந்திருந்து தாக்குதல்களும் அனுமதிக்கப்படும். ஒல்லியான கிழவர் மீண்டும் ஒருமுறை முனகிவிட்டு நாற்காலியில் சாய்ந்தார். வேறு ஒரு வார்த்தையும் பேசவில்லை. லாங் ஹாஃப் சென் சுவரில் மோதாதது கண்டு ஆச்சரியப்பட்டான். அவனைச் சுற்றிலும் ஒரு சக்தி வாய்ந்த இழுக்கும் சக்தி அவனை எல்லா திசைகளிலும் பிரிப்பதைப் போல உணர்ந்தான். ஆனால் இந்த நேரத்தில் அவன் தனது ஆன்மீக சக்தியை கட்டுப்படுத்தும் திறனை மீண்டும் பெற்றிருந்தான். தன்னை பாதுகாக்க அதை பயன்படுத்தினான். அது எங்கிருந்து வந்தது என்று தெரியவில்லை, ஆனால் இந்த தருணத்தில் ஒரு பெரிய கை நீண்டு வந்தது. அது அவனது தோள்களை பிடித்து மெதுவாக இழுக்கத் தொடங்கியது. மங்கலான மற்றும் இருண்ட உலகம் திடீரென மறைந்தது. கண்களை திறந்த லாங் ஹாஃப் சென் ஏற்கனவே வேறு ஒரு இடத்தில் தோன்றியிருந்தான். இது வசந்த கால உணர்வால் நிறைந்த ஒரு இடம். பறவைகளின் பாடல்கள் மற்றும் மலர்களின் நறுமணத்தால் நிரம்பியிருந்தது. அவனுக்கு முன்னால் ஒரு பள்ளத்தாக்கு இருந்தது. ஒரு மங்கலான மற்றும் சக்தி வாய்ந்த பொன்னிற மூடுபனி பள்ளத்தாக்கின் நுழைவாயிலை மூடியிருந்தது. சுற்றிலும் மரங்கள், புதர்கள், பூக்கள் மற்றும் செடிகள் நிறைந்திருந்தன. இந்த சூழ்நிலை மிகவும் கவர்ச்சிகரமானதாக இருந்தது. வானம் தெளிவாக இருந்தது. இந்த சற்று ஈரப்பதமான சூழ்நிலை அவன் சருமத்திற்கு மிகவும் வசதியாக இருந்தது. பள்ளத்தாக்கின் நுழைவாயில் 100 மீட்டருக்கும் அப்பால் இருந்தது. நிலையற்ற மற்றும் ஆட்டமான குன்றுகளுக்கு மேல் அதிர்ச்சியூட்டும் விதமாக கிலிங் பள்ளத்தாக்கு என்று இரண்டு பெரிய வார்த்தைகள் இருந்தன.
இது நைட் டெம்பிளின் புதையல் கிடங்கா? லாங் ஹாஃப் சென் தனக்கு முன்னால் இருந்த அனைத்தையும் கண்டு திகைத்து போனான். தனது அறிவால் தனக்கு முன்னால் தோன்றிய அனைத்தையும் அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. வரவேற்கிறோம் இளம் நண்பனே. ஒரு ஆழமான மற்றும் ஆழ்ந்த குரல் லாங் ஹாஃப் சென் பின்னால் கேட்டது. விரைந்து திரும்பி லாங் ஹாஃப் சென் திடீரென ஒரு கிழவர் தனக்கு பின்னால் நிற்பதைக் கண்டான். அவனை இங்கே இழுத்து வந்தவர் அவர்தான் என்று தோன்றியது. அவனுக்கு பின்னால் ஒரு விசித்திரமான ஒளி வாயில் இருந்தது. இந்த ஒளி வாயில் சென் இங்கர் பயன்படுத்திய உயிரின அழைப்பு வாயில் போல் இருந்தது. தவிர இந்த வாயிலைச் சுற்றியுள்ள வடிவங்கள் மிகவும் சிக்கலானதாக இருந்தன. விலங்கு செதுக்கல்களின் எந்த அடையாளமும் இல்லை. மாறாக பண்டைய காலங்களிலிருந்து வந்த ஒரு மொழியில் எண்ணற்ற கல்வெட்டுகள் இருந்தன. விசித்திரமாக இருக்கிறதா? அந்த கிழவர் உயரமாகவும் ஒல்லியாகவும் இருந்தார். அவரது வெள்ளி முடி அவரது தோள்களில் சரிந்து, அவர் ஒரு பாரம்பரிய வெள்ளை அங்கியணிந்திருந்தார். இந்த அழகான இடத்தில் அவர் வெளியிட்ட ஆரா ஒரு சாமியாரைப் போல இருந்தது. அவரது நெற்றி அகலமாக இருந்தது. அவரது முகத்தில் பல வருடங்களின் கடின உழைப்பு தெரிந்தாலும் அவரது கண்கள் பிரகாசமாகவும் வெளிப்பாடாகவும் இருந்தன. அவர் மிகவும் வலுவாகத் தோன்றவில்லை. ஆனால் அவர் அங்கே நின்றபோது வானத்தை தாங்கும் ஒரு பெரிய தூணை போல தோன்றினார். வணக்கங்கள் பெரியவரே. லாங் ஹாஃப் சென் ஒரு நைட் சல்யூட் அடித்து அவருக்கு மரியாதை செலுத்தினான். அந்த கிழவர் சிரித்து, இந்த கிழவன் யாங் ஹாவோஹான், நீ இவரை யாங் தாத்தா என்று அழைக்கலாம். லாங் ஹாஃப் சென் மீண்டும் மரியாதை காட்டி, வணக்கம் யாங் தாத்தா. யாங் ஹாவோஹான் சிரித்து அவனது தோளை தட்டி, இந்த இடம் மிகவும் விசித்திரமாக இல்லையா? உண்மையில் இந்த இடத்தை நைட் டெம்பிள் கட்டவில்லை, ஆனால் அது புகழ்பெற்ற சகாப்தத்திலிருந்து வந்தது. இது பண்டைய காலங்களில் எல்ஃப்களால் கட்டப்பட்டது. இது இந்த இடம் மட்டுமல்ல, மற்ற 5 டெம்பிள்களின் புதையல் கிடங்குகளும் இப்படித்தான் இருக்கின்றன. சுருக்கமாகச் சொன்னால், இது பண்டைய சக்தி வாய்ந்த எல்ஃப்களால் செய்யப்பட்டது. அவர்கள் வானத்தையும் பூமியையும் புரிந்து கொள்ளவும் கட்டுப்படுத்தவும் முடிந்தவர்கள். மேலும் நம் அசல் உலகத்தின் அடிப்படையில் ஒரு இணையான உலகத்தை உருவாக்கினார்கள். பின்னர் இருண்ட சகாப்தத்தில் நாம் சக்தி வாய்ந்த மனிதர்கள் அதை பெற்றோம். நாம் சில தனிப்பட்ட மாற்றங்களை சேர்த்த பிறகு அது இப்படி மாறியது. லாங் ஹாஃப் சென் இன்னும் அதிகம் புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் அவனுக்கு சில தோற்றங்கள் இருந்தன. அவன் இங்குள்ள அனைத்தையும் தனது நைட்ஸ் புனித மலையில் பெற்ற அனுபவத்துடன் தொடர்புபடுத்தினான். யாங் ஹாவ்ஹான் சிரித்து, உண்மையாகச் சொன்னால், அந்த பண்டைய எல்ஃப் இனத்தின் எச்சங்களிலிருந்து வந்த இந்த பொக்கிஷங்கள் இருண்ட சகாப்தத்தில் நம் சக்தி வாய்ந்த மனித இனத்திற்கு கிடைக்கவில்லை என்றால், நாம் மனிதர்கள் ஏற்கனவே அழிந்து போயிருப்போம் என்று அஞ்சுகிறேன். லாங் ஹாஃப் சென் மனம் துடித்தது, ஆனால் அவன் மேலும் கேட்கவில்லை. இது 6 டெம்பிள்களின் ரகசியங்களுடன் தொடர்புடையது. எனக்கு முன்னால் உள்ள இந்த யாங் தாத்தா எதையாவது சொல்ல விரும்பினால், அவர் நிச்சயமாக சொல்வார்.
போ, பள்ளத்தாக்கில் உனக்கு வெகுமதி இருக்கிறது, ஆனால் ஒரு சோதனையும் உனக்காக காத்திருக்கிறது, எனவே தயாராக இரு. பள்ளத்தாக்கிற்குள் நுழைந்த பிறகு ஒரு முட்கரண்டி சாலை இருக்கும். இந்த முட்கரண்டியில் இடதுபுறம் திரும்பி பாதையை பின்பற்று, உனக்கு வெகுமதி கிடைக்கும். நன்றி யாங் தாத்தா. லாங் ஹாஃப் சென் மரியாதையுடன் பதிலளித்து பள்ளத்தாக்கை நோக்கி நடந்தான். 100 மீட்டர்கள் விரைவாக கடந்து போயின. இந்த இடத்தில் அவன் ஒரு அடர்த்தியான மங்கலான பொன்னிற மூடுபனிக்குள் ஒரு அடி எடுத்து வைத்தான். இந்த மூடுபனியில் லாங் ஹாஃப் சென் உடனடியாக ஏதோ வித்தியாசமாக உணர்ந்தான். காற்று மிகவும் கனமாகிவிட்டதாகவும் ஒரு பெரிய அழுத்தம் தன்னைச் சூழ்ந்திருப்பதாகவும் உணர்ந்தான். அவனது முன்பு விரைவான காலடிகள் உடனடியாக கனமாகிவிட்டன. அவனது உடலில் திரவ ஆன்மீக ஆற்றலை எழுப்புவது போல் இருந்தது. அவனது உடலின் மேற்பரப்பில் ஒரு மங்கலான பொன்னிற ஒளியை உருவாக்கியது. ஐந்தாவது படி நிலையை தாண்டியதிலிருந்து லாங் ஹாஃப் சென் தனது பயிற்சி வேகம் மிகவும் குறைந்துவிட்டதாக உணர்ந்தான். முன்பு ஒரு நாளில் சுமார் 10 ஆன்மீக ஆற்றல் நிலைகளை பெற முடியும். ஆனால் இப்போது தோராயமாக 10 நாட்களில் அவனது உள் ஆன்மீக ஆற்றல் வெறும் 10 நிலைகளை மட்டுமே பெற்றிருந்தது. ஆனால் இதற்கு மாறாக have you win பரிணாம வளர்ச்சியின் காரணமாக அவனது வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் அபரிமிதமாக அதிகரித்தது. வாங் யுவான்யுவானுக்கு எதிரான போரில் லாங் ஹாஃப் சென் வெளிப்புற ஆன்மீக ஆற்றலும் முக்கியம் என்பதை உணர்ந்தான். தெளிவாக வாங் யுவான்யுவானின் வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் சாதாரண மக்களை விட வெகு தூரம் அதிகமாக இருந்தது. இல்லையெனில் அவள் தனது பிரம்மாண்டமான தெய்வீக ஆன்மா கேடயத்தை இவ்வளவு எளிதாக பயன்படுத்தியிருக்க முடியாது, கற்கள் பதிக்கப்படாமலும் கூட. ஹாவ்யூவின் உதவி இல்லையென்றால் அவளது கேடயத்திற்கு ஒப்பிடக்கூடிய ஆயுதம் அவனது கையில் இல்லாமல் அவனால் அவளை எதிர்கொள்ளவே முடியாது. இப்போது அவனது உடலில் உள்ள திரவ ஆன்மீக ஆற்றல் ஒரு பெரிய வித்தியாசத்தை காட்டி சுழலத் தொடங்கியது. முன்பு அவனது பயிற்சியின் போது புனித ஆன்மீக அடுப்பைச் சுற்றியே அவனது உள் ஆன்மீக ஆற்றல் சுழன்றது. ஆனால் இப்போது அது முற்றிலும் எதிர்மாறாக மாறியது. பொன்னிற திரவ உள் ஆன்மீக ஆற்றல் ஒரு வளையத்தின் வடிவத்தை எடுத்து ஒரு அகழியைப் போல புனித ஆன்மீக அடுப்பை சுற்றி மெதுவாக சுழன்றது. ஆனால் அந்த புனித ஆன்மீக அடுப்பும் மெதுவாக சுழன்றது. இது லாங் ஹாஃப் சென்னின் உடலில் உற்பத்தி செய்யப்படும் திரவ ஆன்மீக ஆற்றலின் அளவை மேலும் அதிகரித்தது. அது இன்னும் அவனது புனித ஆன்மீக அடுப்பிலிருந்து வெளியேற்றப்பட்டு திரவ ஆன்மீக ஆற்றலின் வளையத்தில் கலந்தது. லாங் ஹாஃப் சென் தனக்கு பயிரிடுவதில் அவசரப்படக்கூடாது என்பதை அறிந்திருந்தான். தினசரி 10 நிலைகளை அடைய முடிந்ததற்கு அவன் ஆன்மீக கூட்டும் மாத்திரைகளை லின் சின் இடமிருந்து எடுத்துக்கொண்டதும் ஒரு காரணம். மற்றொன்று தொடர்ச்சியான போர்கள் மூலம் அவனது ஆற்றலை தூண்டியதும் தான்.
மேலும் முன்னேறிய பிறகு திரவ உள் ஆன்மீக ஆற்றல் அதன் முந்தைய வடிவத்தை விட மிகவும் சிக்கலானது. இந்த மாதத்தில் அவனது ஆற்றலின் தூண்டுதலும் மிக அதிகமாக இருந்தது. சீராகவும் உறுதியாகவும் தனது நிலையை உயர்த்துவது அவனுக்கு மிகவும் சரியான தேர்வாக இருந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக அவனுக்கு இந்த வருடம் இன்னும் 14 தான் ஆகிறது, எனவே அவனுக்கு நேர பற்றாக்குறை இல்லை. லாங் ஹாஃப் சென் தனக்கு நிர்ணயித்த தனிப்பட்ட இலக்கு 18 வயதிற்குள் ஒளிரும் நைட் நிலையை அடைவதும் 25 வயதிற்குள் டெம்பிள் நைட் நிலையை அடைவதும் ஆகும். சந்தேகத்திற்கு இடமின்றி மிக வேகமாக முன்னேறுவது எந்த வகையிலும் மதிப்புக்குரியது அல்ல. இதைத்தான் ஏ ஹுவா குறிப்பாக வலியுறுத்தினார். பொன்னிற மூடுபனி கொடுத்த அழுத்தம் மிக அதிகமாக இருந்தாலும் அவனது அபாரமான மனசக்தியை நம்பி லாங் ஹாஃப் சென் இங்கிருக்கும் ஒளிசக்தி வெளிப்புற உலகை விட அதிகமாக இருப்பதை உணர்ந்தான். மேலும் இந்த மூடுபனி ஈரப்பதம் மற்றும் நீராவியால் உருவாகவில்லை, மாறாக ஒளிசக்தியால் உருவானது. வேறு வார்த்தைகளில் சொன்னால் இங்கிருக்கும் ஒளிசக்தி கிட்டத்தட்ட முழுமையாக திரவ நிலையில் இருப்பதாக தோன்றியது. துரதிர்ஷ்டவசமாக இது லாங் ஹாஃப் சென்னால் சுத்தமாக உறிஞ்ச முடியாத ஒன்று. அதை நிராகரிப்பது போல இல்லை, ஆனால் அதை உறிஞ்ச முயற்சிக்கும்போது அவனுக்கு ஏற்பட்ட அழுத்தம் வன்முறையாக அதிகரித்தது. அவனது உடலில் உள்ள ஆன்மீக ஆற்றலை கிட்டத்தட்ட சிதறடித்தது. இந்த எதிர்வினையால் ஆச்சரியமடைந்த லாங் ஹாஃப் சென் உடனடியாக எச்சரிக்கையாகி அதே நேரத்தில் ஒரு புனித போர்வை யை வெளியிட்டான். இது அவனது உடலில் உள்ள பாதுகாப்பை சிதையாமல் தடுக்கத்தான். அபாயத்தை விரும்பாத அவன் கவனமாக முன்னேறினான். சிறிது நேரத்தில் ஒரு பகுதியின் காட்சி திடீரென தெளிவாக தெரிந்தது. முன்பு போலவே மற்ற திசைகளில் அது இன்னும் தெளிவற்றதாக இருந்தது. ஆனால் இடது பக்கத்தில் ஒரு பாதை தோன்றியது. இந்த பாதை வெறும் 3 மீட்டர் அகலம் கொண்டது. இருபுறமும் உயரமான பாறைகள் தோன்றின. இந்த பாறைகள் மென்மையாகவும் பளபளப்பாகவும் தோன்றின. ஆனால் அவனது தற்போதைய பயிற்சி நிலையில் லாங் ஹாஃப் சென்னால் அவற்றை வெற்றிகரமாக ஏற முடியவில்லை. அது அங்கேதான் இருக்க வேண்டும். லாங் ஹாஃப் சென் சுற்றிலும் சிறிது நேரம் பார்த்துவிட்டு பாதைக்குள் நுழைந்தான். பொன்னிற மூடுபனியின் எல்லையை விட்டு வெளியேறியதும் அவனது உடல் இறுதியாக இலகுவாக உணர்ந்தது. அழுத்தம் நிறைந்த சக்தி மறைந்ததும் லாங் ஹாஃப் சென் தனது உடலில் உள்ள உள் ஆன்மீக ஆற்றல் அமைதியாக பாய்வதை உணர முடிந்தது. இந்த பாதை நிச்சயமாக சமமாக இல்லை, அது சிக்கலான வடிவங்களில் வளைந்து நெளிந்து சென்றது. அதனால்தான் அவனால் சுற்றிலும் பாறைகளை மட்டுமே பார்க்க முடிந்தது. ஆனால் இந்த பாதையின் முடிவை அவன் பார்க்கவில்லை. தொடர்ச்சியாக இந்த பாதையில் முன்னேறி அவன் ஏற்கனவே கால் மணி நேரம் செலவழித்திருந்தான். அப்போது திடீரென அவனுக்கு முன்னால் 10 வெவ்வேறு முட்கரண்டிகள் தோன்றின.
அவை ஒவ்வொன்றின் இருபுறமும் உயரமான பாறைகள் இருந்தன. இது இயற்கையாக உருவான வடிவமாக இருக்க முடியாது. இது தற்செயலாக உருவாகியிருக்க முடியாத அளவுக்கு மிக நுட்பமானது. இவ்வளவு கிளைகளை பார்த்து அதிர்ச்சியடைந்த லாங் ஹாஃப் சென் தனக்குள்ளேயே நினைத்து கொண்டான். நான் என்ன செய்ய வேண்டும்? யாங் தாத்தா இந்த கிளைகளை பற்றி எனக்கு சொல்லவில்லை. நான் எதை தேர்வு செய்ய வேண்டும்? நான் இன்னும் இடதுபுறம் உள்ள ஒன்றை தேர்ந்தெடுக்க வேண்டுமா? தன்னுடைய காலடிகளை நிறுத்திவிட்டு லாங் ஹாஃப் சென் தனக்குள்ளேயே யோசித்தான். அவன் இளமையாக இருந்தாலும் அமைதியான சுபாவம் கொண்டவன், கண்மூடித்தனமாக செயல்படுபவன் அல்ல. ஏன் என்று தெரியவில்லை, ஆனால் அவன் இதயத்தில் ஒரு அமைதியற்ற உணர்வு எழுந்தது. முன்பு யாங் ஹாவோஹான் என்ற பெரியவர் தனக்கு கவனமாக மனதில் வைத்துக் கொள்ளச் சொன்னதை லாங் ஹாஃப் சென் சரியாக நினைவில் வைத்திருந்தான். அவனது அபாரமான நினைவாற்றல் தற்போது உச்சபட்சமாக பயன்படுத்தப்பட்டது. யாங் தாத்தா எனக்கு வெகுமதி கிடைக்க ஒரு சோதனையை கடக்க வேண்டும் என்று சொன்னார். இதுதான் சோதனையா அல்லது அதன் ஒரு பகுதியா என்று நினைத்த லாங் ஹாஃப் சென் சம்மணமிட்டு உட்கார்ந்து கண்களை மூடினான். முன்பு ஒளி மூடுபனி வழியாகச் செல்லும்போது அவனது சில ஆன்மீக ஆற்றல் செலவாகியிருந்தது. அவன் ஒரு சோதனையை எதிர்கொள்ள வேண்டியிருந்ததால் உகந்த நிலையில் இருப்பது மிகவும் முக்கியமானது. இந்த கொலைகார பள்ளத்தாக்கில் ஒளிசக்தி வெளிப்புற உலகத்தை விட மிகவும் செழிப்பாக இருந்தது. முன்பு மூடுபனி இல்லாவிட்டாலும் மழை போல அடர்த்தியான ஒளிசக்தி இன்னும் மிக அதிகமாக இருந்தது. ஒளி வம்சாவளியின் சிறப்பு உடல்நிலையை நம்பி ஒரு சிறு நேரத்தில் லாங் ஹாஃப் சென் ஏற்கனவே தனது உச்ச நிலைக்கு திரும்பியிருந்தான். இந்த நேரத்தில் திடீரென ஏதோ ஒன்று லாங் ஹாஃப் சென் கவனத்தை ஈர்த்தது. காற்றில் அவனைச் சுற்றி மிகவும் தூய ஒளிசக்தி சிறிதளவு அசைவதை உணர்ந்தான். அட! லாங் ஹாஃப் சென் உடனடியாக கண்களை திறந்து ஒரு குறிப்பிட்ட திசையில் நேரடியாக பார்த்தான்.